Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நம்ம ஒரு விதவிதமான ஃப்ரூட்ஸ் பற்றி பார்க்கலாம். பழங்கள் பற்றி நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம பழங்கள் வந்து வெளியே நம்ம விற்றுட்ருக்கிறது வந்து பார்த்துருப்போம். ஆனால் நமக்கு இது எப்படி இருக்குமோ அப்படின்னு தெரியாமல் நம்ம வாங்காமல் விட்டுருப்போம். ஸோ அந்த மாதிரி நான் யுனிக்காக பார்த்த பழங்கள் வந்து நான் இன்றைக்கி ஒவ்வொன்றும் நான் என்னென்ன எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்கும், இதோட பயன்கள் என்ன அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். என்னன்னாலும் பெஸ்ட்டு நம்ம ஊரில் கிடைக்கிற, நம்ம எந்த ஊரில் நம்ம இருக்கோமோ அந்த ஊரில் நம்ம அந்த சீசனல் ஃப்ரூட்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம எப்போவுமே கொடுக்கணும். இது வந்து எப்போவாது இப்போ எப்படி நம்ம வந்து ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் போனால் எப்போவாது நம்ம சைனீஸ் ஃபுட், தாய் ஃபுட் அந்த மாதிரி நம்ம வந்து நார்த் இந்தியன் ஃபுட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி விதவிதமான ஃப்ரூட்ஸ் பார்க்குறப்போ அப்பப்போ நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஃப்ரூட்ஸ் வந்து ஹெல்த்தி தானே. ஆனால் எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம நாட்டு பழங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பழமாக வந்து இது வந்து rambutan. வெளியே கவர் வந்து பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும். உள்ளே நம்ம இந்த மாதிரி ஸ்லிட் போட்டு உள்ளே இருக்கிற அந்த ஒயிட் ஒரு பகுதி ஜெல்லி மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கடித்து சாப்பிடலாம். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும், அது உள்ள ஒரு கொட்டை இருக்கும். இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், யம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து நல்லா ஜூஸியாக, யம்மியாக, சாஃப்டாக நல்லா இருக்கும். இதோட பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறனால, நல்லா fibre rich, vitamin C rich இருக்கிறனால நம்ம ஒரு உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போது அடுத்த பழம் நம்ம பார்க்க போகிறது star fruit. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹில் ஸ்டேஷன்ஸ்லாம் வந்து போகிறப்போ இந்த பழங்கள் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஹில் ஸ்டேஷன்லேயே விதவிதமான பழங்கள் வந்து பார்த்துருப்போம். இப்போ பார்க்குறோம் பாருங்கள், இதுதான் star fruit. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த star fruit வந்து ஏன் star fruit அப்படின்னா நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு ஸ்டார் வடிவத்திலேயே இருக்கும். இதுவுமே விட்டமின் சி ரிச் அப்படிங்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இருக்குது. விட்டமின்ஸ் மினரல் ரிச் இது. அதனால் நம்ம வந்து இதை அடிக்கடி நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து வாங்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது எப்படி இருக்கும்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். இது உப்பு மிளகா பொடி வந்து தூவி கட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போது அடுத்த பழம்னு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது longan அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த longan வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கும். வெளியே இருக்கிற கவர் நல்லா திக்காக இருக்கும். இதை வந்து நம்ம உடைச்சு உள்ளே நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு வெள்ளை கலர் ஜெல்லி பால் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது டேஸ்ட் வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து சில பேருக்கு பிடிக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்படி நம்ம rambutan உள்ள ஒரு கொட்டை இருக்குமோ அதே மாதிரி இது உள்ளேயும் ஒரு கொட்டை இருக்குது. இது வந்து நல்லா எந்த கலர்லனா ஒரு பர்பிள் கலர் கொட்டை உள்ளே இருக்கும். ஸோ இதோட பயன்கள், longan பழத்தோட பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எனர்ஜியை பூஸ்ட் பண்ணி தரும். அயர்ன் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னா, அனிமிக்காக இருக்கீங்கன்னா இது கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இன்சோம்னியா, அந்த தூக்கமின்மையாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லது. ப்ரெஷருக்கும் வந்து ரொம்ப நல்லது. விட்டமின் சி, நல்லா நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைஞ்சிருக்கு. இதுவுமே நீங்கள் மலைப்பகுதிகளில், ஹில் ஸ்டேஷன்ஸில் வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ அடுத்த பழம் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது passion fruit. ஸோ இந்த passion fruit வந்து எல்லோயிஷாக, அங்கங்கே பர்பிள் கலராக, அந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப்பாக வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஹார்டாக இருக்கும். இதை நம்ம பாதியாக கட் பண்ணி உள்ளே வந்து நம்ம ஸ்கூப் பண்ணி சாப்பிடலாம். நம்ம ஈஸியாகவே ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே எடுத்து நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து நிறைய பேர் ஜூஸ் எல்லாம் கூட வந்து போடுவாங்க. உள்ளே இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லாவே பார்த்திங்கன்னா சீடு வந்து புளிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம வாயில் போடுறப்போ இனிப்பு சுவை தெரியும். வெளியே இருக்கிற ஒயிட் அந்த ஜெல் பகுதி இனிப்பாக இருக்கும். உள் அப்படியே நம்ம கடிக்க அப்படியே கடிச்சு சாப்பிட சாப்பிட சீடு அந்த கொட்டை குட்டி குட்டி கொட்டைகள் வந்து புளிப்பாக இருக்கும். ஸோ இனிப்பு புளிப்பு கலந்து இருக்கும். இதை வந்து கிருஷ்ணாஃபல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த பழத்தை, பேஷன் ஃப்ரூட்டை நம்ம ஊர் சைடு. இது வந்து vitamin C, vitamin A rich அப்படிங்கிறனால இம்யூனிட்டிக்கு நல்லது, ஸ்கின்னுக்கும் கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ அடுத்த பழம் நம்ம பார்க்கக்கூடியது ber fruit அப்படின்னு சொல்லுவாங்க. இதை jujubes fruit அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு இலந்தை இலந்தை பழம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஒரு வெரைட்டி தான் வந்து இது. இந்த பழத்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டை இருக்கும். இது வந்து நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னா ஒரு ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து அப்படியே வெட்டியும் சாப்பிடலாம், கடிச்சும் சாப்பிடலாம். நல்லா இனிப்பாக க்ரன்ச்சியாக ஆப்பிள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். வெயிட் லாஸுக்கு, கான்ஸ்டிபேஷன்ஸ்க்கு, நல்லா தூக்கத்துக்கு வந்து நல்லது. நார் சத்து இருக்கிறனால டைஜஷனுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அத்திப்பழம். இதை ஃபிக்குன்னு கூட சொல்லுவாங்க. நம்ம மோஸ்ட்லி ட்ரைடு ஃபார்மில் நம்ம வந்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பழமாக ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் கண்டிப்பாக வாங்குங்க. இது வந்து சாஃப்டாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு ஒன்று ரெண்டு நாள்லேயே சாஃப்டாக இருக்கும். இப்படி நம்ம தொட்டு பார்த்தாவே நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி சாஃப்டானதுக்கு ஆனதை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். காயாக இருக்கிறத ஓப்பன் பண்ண வேணாம். ஸோ அப்போ இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே இந்த மாதிரி பிங்கிஷாக குட்டி குட்டி விதைகளோட வந்து இருக்கும். ஸோ நம்ம அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம வந்து சாப்பிடலாம். நல்லா இனிப்பாக சுவையாகவே இருக்கும். டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, கான்ஸ்டிபேஷனுக்கு நல்லது. முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அந்த அத்திப்பழம் பார்க்கறதுக்கே யுட்ரஸ் மாதிரி தான் இருக்கும். அதனால் கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது. Calcium, iron, magnesium, vitamin B six, potassium அப்படின்னு நிறையா வந்து இந்த அத்திப்பழத்தில் வந்து இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பழம் என்னென்னா dragon fruit. Dragon fruit வந்து இப்படி தான் இருக்கும் உள்ள. இது ஒரு வெரைட்டி. ஒரு வெரைட்டியில் இந்த மாதிரி வெள்ளை கலராக கருப்பு விதைகள், குட்டி குட்டி விதைகளோடு இருக்கும். இது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக, இனிப்பாக, க்ரன்ச்சியாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி இதில் வந்து நம்ம தேன் கலந்து சாப்பிடலாம், மிளகா பொடி உப்பு போட்டு சாப்பிடலாம், ஜூஸாக சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய அந்த ரெசிபி கூட நான் போட்டு வந்திருப்பேன். ஸோ இதில் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி பர்பிள் கலர் ஒரு வெரைட்டி, இன்னொன்று ஒயிட் கலர் அந்த பிளாக் வெரைட்டி. பர்பிள் கலரில் வந்து அதுலேயுமே வந்து கருப்பு விதைகள் தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக வெளியே தொட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போது இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை நம்ம பாதியாக வந்து கட் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து எப்படின்னா அந்த தோலை வந்து லைட்டாக அப்படி எடுத்தோன்னாவே நம்ம வாழைப்பழம் பீல் பண்ணுற மாதிரியே தோல் தனியாக பீலாகி வரும். அப்படியே நம்ம வந்து ஈஸியாக வந்து சாப்பிடலாம். ஸோ இது ஹார்ட்டுக்கு, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, போன்ஸுக்கு ரொம்ப நல்லது. அடுத்த பழம் பீச் பழம். ஸோ இந்த பீச் பழம் வந்து எப்படி இருக்கும்னா வாசனை வந்து நல்லா அந்த ஸ்மெல்லே வந்து மோ நம்ம வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்குறப்போ நல்லா ஒரு ஸ்வீட் ஸ்மெல் வரும், ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக வந்து இருக்கும். சுவை வந்து இனிப்பு புளிப்பு ரெண்டும் கலந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதை நம்ம இப்படி avocado மாதிரி கட் பண்ணோன்னா உள்ள ஒரு கொட்டை இருக்கும். அந்த கொட்டை வந்து ருத்ராட்ச கொட்டை மாதிரி பார்க்குறதுக்கு இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து ஸ்கின்னை அப்படியே பீல் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜூஸி பகுதிகளை வந்து நம்ம சாப்பிடலாம். இது வந்து லங்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது, கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணும். விட்டமின் சி, கே, ஜிங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கு. அடுத்த பழம் இந்தியன் berikai, இந்தியன் pear னு கூட சொல்லலாம், நாட்டு ஆப்பிள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஆப்பிள் மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும், ஃபைபர் ரிச், பிரெஸ்ட் மில்க் செக்ரேஷனுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு, நர்வ்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ அடுத்த பழம் நம்ம பார்க்குறது bablimas. இந்த bablimas நம்ம ஆரஞ்சு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி ஜூஸாக போடலாம், இல்லை உள்ளே இருக்கிற அந்த ஜூஸி பேக்ஸை வந்து நம்ம அப்படியே வந்து சாப்பிடலாம். இது வந்து பழுத்தா வந்து பிங்கிஷ் கலரில் இருக்கும். ஒரு நல்ல ஆரஞ்சு பழ வாசனை தான் வந்து வரும். தோல் வந்து ஹார்டாக இருக்கும் காயாக இருக்கிறப்போ. உள்ள விதைகள்லாம் வந்து இருக்காது, ஆரஞ்சில் விதைகள் இருக்கிற மாதிரி இதில் இருக்காது. இனிப்பு புளிப்பு சுவை கலந்து இருக்கும். இது காயாக இருக்கிறப்ப இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து அம்மா வந்து ஜூஸ் போட்டு குடித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து vitamin A, vitamin C rich, கண்களுக்கு ரொம்ப நல்லது. பழுத்தா பாருங்கள், தோலை அப்படி உரித்து உள்ளே பார்த்தா இந்த மாதிரி பிங்கிஷாக இருக்கும். இது எங்கள் அத்தை வீட்டில் இது சாப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது paneer apple, பிங்கிஷ் கலரில் இருக்கும். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக, வாசனையாக, ஜூஸியாக, ஸ்வீட்டாக, க்ரன்ச்சியாக ஆப்பிள் மாதிரி இருக்கும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு. இதை வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, இல்லை ரோஸ் ஆப்பிள், இல்லை ஜாவா ஆப்பிள்னு கூட சொல்லுவாங்க. விட்டமின் சி நிறையா விட்டமின் மினரல்ஸ் இருக்குது. அதனால ஹார்ட்டுக்கு, டைஜஷனுக்கு இது நல்லாவே வந்து ரொம்ப நேரம் நல்லது. ஸோ இந்த paneer apple மரம் வந்து இப்படி தான் இருக்கும். உள்ள கொத்து கொத்தாக paneer apple இருக்குது பாருங்கள். அங்கங்கே பிங்க் கலரை நீங்கள் வந்து பார்க்க முடியும். இது எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச paneer apple. paneer apple கடிச்சா அப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது cherry பழம். cherry வந்து நம்ம மோஸ்ட்லி கேக்கில் வந்து டெக்கரேஷனாக பார்த்துருப்போம். ஸோ இந்த cherry பழம் வந்து நல்லா இனிப்பாக உள்ளே வந்து ஒரு குட்டி கொட்டையோடு இருக்கும். இது தூக்கத்துக்கு நல்லது, மசில்ஸுக்கு நல்லது, ஆர்த்தரைட்டிஸ் பெயின், ப்ரெஷருக்கெலாம் கூட நல்லது.
இப்போது நாம் பார்த்துட்ருக்கிறது avocado. இதை வந்து பட்டர் ஃப்ரூட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஹெல்த்தி ஃபேட்ஸு, நார் சத்து, ஃபோலேட் சத்து, பொட்டாசியம், பி சிக்ஸ் சத்துகள் வந்து நிறைஞ்சிருக்கு. இதில் ஜூஸு, ஸ்மூத்தி எல்லாம் நம்ம சேனல் சேனல் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அடுத்த பழம் yellow dates. பேரிச்சம்பழமே இந்த மாதிரி மஞ்சள் கலரில் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இது உள்ளேயும் ஒரு கொட்டை இருக்கும். இதை நம்ம அப்படியே கடித்து சாப்பிடலாம். க்ரன்ச்சியாக, இனிப்பாக, துவர்ப்பு சுவையும் கலந்துருக்கும். ஹார்ட்டுக்கு அப்புறம் வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஃபைபரும் பொட்டாசியமும் நிறைஞ்சிருக்கு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், strawberry. ஹார்ட்டுக்கு, ப்ரெஷருக்கு, பிரெயினுக்கு விட்டமின் சி ரிச்சு, அதுக்கப்புறம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாம் வந்து இருக்கிறனால ரொம்ப நல்லது. இது இனிப்பு, புளிப்பு சுவை ரெண்டும் கலந்து வந்து இருக்கும். இதில் நம்ம ஆல்ரெடி வந்து ஜெல்லி கேக்கு அதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். இதை நம்ம அப்படியே சாப்பிடலாம், இல்லை ஜூஸாவோ போட்டு சாப்பிடலாம். அடுத்த பழம் woodapple. ஸோ இதை vilampalamனு கூட சொல்லுவாங்க. இது வந்து சீசனல் ஃப்ரூட்டு. இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு எல்லாமே கலந்துருக்கும். இது இம்யூனிட்டி பூஸ்டிங். பித்தாவெல்லாம் வந்து பித்தா பித்தம்னு சொல்லுவாங்கள்ல, பித்தத்தை வந்து குறைக்கும். அப்புறம் வந்து நல்லா பசியை வந்து தூண்டும். கால்சியம், இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. இதில் நம்ம ஆல்ரெடி சேனலில் நம்ம vilampalam ரசம் எப்படி வைக்கணும், ஜூஸ் போடணும் அப்படின்னு அம்மா செஞ்சு காமிச்சிருப்பாங்க. இப்போ நான் கட் பண்ணிகிட்ருக்கிறது narthangai. இது வந்து kozhumichankaiன்னு கூட சொல்லுவாங்க. இதில் ஜூஸ் போடலாம், ஊறுகாய் பண்ணலாம், சாதம் பண்ணலாம். நல்லாவே இம்யூனிட்டி பூஸ்டிங். இந்த வீடியோ இருக்கிற பழங்களில் வந்து எனக்கு பிடிச்சது, ரொம்ப ஃபேவரட் அப்படின்னா dragon fruit, rambutan. உங்களுக்கு எது ஃபேவரட் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.